கல்வியில இன்னொரு பிரச்சனை என்ன அப்படி என்று சொன்னால், சிறிய வயதுல வந்து நிறைய மனநமிட கொடுக்கணும். ஆனா உங்களுக்கு புள்ளையில விளங்கிரும், இந்த பிள்ளைக்கு மனன சக்தி இருக்கா இல்லையான்னு விளங்கிரும். இந்த பிள்ளைக்கு மனன சக்தி இருக்கா. சில பிள்ளைகள் வேகமாக மனநமிடும், சில பிள்ளைகள் வேகமாக மனநமிடாது. ஆனா துரிதமா மற்ற மற்ற விஷயங்களை விளக்கங்கள் சொல்றதுல சிறப்பாக என்ன செய்யும் இருக்கும். இவனை கொண்டு போய் அங்க போட்டாலும் பிழை, அவர்களை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்தாலும் பிழை. சமமாக நடத்துவதே பிழையான ஒரு நடைமுறை. ஆரம்ப கால அறிஞர்கள்ட்ட அப்படி இருக்கல. இன்றைக்கு சமமா தானே நடத்துறாங்க. 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு வரைக்கும் 9 பாடம் நீ கட்டாயம் படிச்சே ஆகணும். விளங்கினா விளங்கலையா, இதுதான் சமமா நடத்துறன்றது. அது எப்படி 9 பாடம் ஒத்தனுக்கு வரும்? வராது. டீச்சரா உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் வந்து ஒரு பாடத்துல தான் திறமையா வந்திருக்கிறார், அதனாலதான் ஒரு பாடம் படிப்பிக்கிறார். அவரே எல்லா பாடம் படிப்பிக்கிறோமா? அவருக்கு இயலாது. அவர் ஒரு பாடத்துல திறமையா வரப்போய் தான் ஒரு பாடம் படிப்பிக்கிறார், அல்லது 2 பாடம் படிப்பிக்கிறார். இவர் தான் மெட்ஸ், இவர் தான் சயின்ஸ், இவர் தான் சோசியல், இவர் தான் ஹிஸ்டரி. யார் ஆகிக்கிறாங்களா? இல்ல. ஏன்னா அவருக்கு ஒரு பாடத்துல தான் தேர்ச்சி. இவங்க மட்டும் எப்படி எல்லா பாடத்துல தேர்ச்சியா வருவாங்க? வர இயலாது. இவர்களால குறிப்பிட்ட பாடங்கள்ல அடிப்படைகளை கொடுக்கலாம். ஆனா இன்றைய கல்வி முறை என்ன செய்யுதுன்னா அப்படி வந்துட்டு, இன்றைய கல்வி முறை நான் இலங்கையை சொல்றேன், பின்லாந்து மற்ற மற்ற முக்கியமான நாடுகள் எல்லாம் இதுல வேற மாதிரி இருக்குது. இலங்கையுடைய கல்வி முறை, தமிழ்நாட்டு கல்வி முறைகளை சொல்றேன். அப்ப அதனால நீங்க பிள்ளைகளிடத்துல இந்த விஷயத்துல மிகவும் ஒரு கவனத்தை நீங்க என்ன செய்யுங்க, கொண்டு வாருங்கள். உங்களோட பிள்ளைகள்கிட்ட சில திறமைகளை அடையாளப்பட. ஆனா இதுல இன்னொரு கவலையான விஷயம், கல்வியுடைய விஷயத்துல பிள்ளைகளை நீங்க கவனிக்கிற இடமே எது தெரியுமா? 5 வயசு வரைக்கும் தான் கல்வியில. 5க்கு பிறகு பிஸ்மில்லா என்று கொண்டு போய்த்து அந்த ஸ்கூல்ல விட்டா அதுக்கு பிறகு மேக்சிமம் டீச்சர் மாறுற தலையில போடுறதுக்கு தான் நம்ம ரெடி ஆகிக்கிறோம். காலை அவன் ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே மிக வேகமாக வீட்டுலேருந்து இவனை காலி பண்ணி அடுத்த வகுப்புக்கு எப்படி அனுப்புறதுன்னு அனுப்பிடுறது. அதுக்கு பிறகு மகரிபு வீட்டுக்கு வந்துட்டானா இவனுக்கு என்ன செய்யறது, நைட் டியூஷன் ஏதாவது அனுப்பிடுவோண்டு அங்க அனுப்பிடுறது. இப்படியே அவனை நீங்க அனுப்பி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா புள்ள என்ன படிக்கிறான்னு உங்களுக்கு தெரியாது, என்ன படிக்கிறான்னு தெரியாது, என்ன செய்யறான்னு தெரியாது, எந்த இதுவும் தெரியாது, அவனுடைய கல்வி தரமே தெரியாது, மனதளவுல அவன் எவ்வளவு டேமேஜ் ஆகிறான்லாம் தெரியாது. எனவே உங்களுக்கு தொடர்பு, பிள்ளையுடைய கல்வியிலான தொடர்பு, அவன் இறுதி கட்டம் நீங்க எதை நம்பி இருக்கிறீர்களோ அது முடியும் வரைக்கும் உங்களுக்கு தொடர்பு இருக்கணும், பார்க்கணும், கேட்கணும். விசாரணைக்கு கேட்கல, பார்க்கறாங்க கேட்கறாங்க எப்படி தெரியுமா, எரிச்சலோட. அது எப்படின்னா உன்னோட புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வான்றது, அது என்னமோ விசாரணை நடத்துற மாதிரி தான் அவனுக்கு எல்லாம் எடுத்துட்டு வான். திடீர்னு இவர் ஞானம் வந்து வருவார், எல்லாம் பெறட்டுறது. அதாவது அவனை தட்டி அனுப்புறதுக்கு என்ன வழின்னு பாக்குறது. இது ஒன்றும் எழுதி இல்லை, நீ எப்படிடா படிப்பேன்னு ஒரே ஒரு வீசு. அதாவது இவர் விசாரிச்சதாகவும் இருக்கணும், மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கணும், முடிச்சியும் விடணும். மிச்ச நேரம் விசாரிக்கிற பொறுமை இவருக்கு என்ன இல்லை. அப்படித்தான் அதிகமான பெற்றோர்கள் போய்க்கிறான். யாரும் பிள்ளைகளோட மனம் திறந்து கலந்து அவர்களுடைய பலகீனங்களை ஏற்றுக்கணும். அது வரலையா கொஞ்சம் ட்ரை பண்ணி வராட்டி விட்டுட்டு நீ இதை படி, இதுல ஒரு முயற்சி, உனக்கு இதுல திறமை இருக்குதானே அவனுடைய மனசுக்கேற்ப பேசுகின்ற பெற்றோர்கள் குறைவு.